Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
அது எந்த இடத்துல இருக்கு, எந்த ஊர்ல இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலையும் பாரதியார் வணிக வளாகத்திலையும் கடைகள் இரண்டும் சேர்ந்து தான் 446 கடைகள். அந்த கடைகள் வந்து ஒருங்கிணைந்து வியாபாரி சங்க தலைவராக தான் நான் இருக்கேன். அதில் வந்து இன்னும் வந்து கோர்ட்டில் வந்து நாங்கள் வழக்கு தொடுத்து குலுக்கல் முறையில் கொடுக்க சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. நாங்கள் பல முறை போய் பல ஆணையர்களை சந்தித்து விட்டோம். இதில் அரசியல் தலையீடு இருக்குதா என்னன்னு கூட எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா எங்கள் வியாபாரிகள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளார்கள். இவர்களை காப்பாற்ற வேண்டியது இந்த மீடியாக்காரர்களும் கண்டிப்பாக அரசாங்க அதிகாரிகளும் தான். இப்போ முத கூட்டம் நடத்தியிருக்காரு. ஆனால் அதுக்கு வந்து இன்னும் வந்து வாடகை பாக்கி ரசீது கூட இன்னும் கொடுக்காம இருக்கிறார்கள். நாங்களும் பல முறை அங்கே போய் ஆஃபீஸில் போய் அலைந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்னும் கொடுத்த பாடில்லை. எங்களுக்கு வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது.
466 கடைன்னு சொல்றீங்க. இந்த 466 கடைகள்லாம் வந்து எத்தனை வருடங்களா இயங்கிட்டு இருந்துச்சு இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்ட்?
50 வருடமாக இயங்கிக் கொண்டிருந்தது.
இது தனித்தனி நபர்களுக்கு சொந்தமான கடைகளா, கார்பரேஷனுக்கு சொந்தமான கடைகளா?
கார்பரேஷனுக்கு சொந்தமான கடை. கார்பரேஷனுக்கு சொந்தமான கடை. எங்களுக்கு வந்து வாடகை அடிப்படையில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டு உள்ளது. 9 வருடம் வந்து கவர்மெண்ட் உத்தரவு வந்து GO 92ல் வந்து 9 வருடம் போட்டிருந்துச்சு. இப்போ 12 வருடமாக ஆக்கியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அது மேலும் இந்த கடைகள் வந்து நாங்கள் வந்து எப்பொழுது வரும் என்பது பகல் கனவாகவே உள்ளது என்பதை தங்கள் மீடியா வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு கடை கொடுத்தானால் இந்த மீனாட்சி பட்டணத்தில் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தினேஷ்குமார் சார்,
அதாவது என்னன்னா, இந்த ஸ்மார்ட் சிட்டி கட்டப்பட்டு வெகு நாட்கள் ஆயிடுச்சு. இன்னும் அந்த கடையெல்லாம் திறக்காம இருக்காங்க. அது அரசியல் தலையீடு எது இருக்கா?
இருக்குன்ற மாதிரி தெரியுது எனக்கு.
என்ன அரசியல் தலையீடு இருக்குன்னு
அது தெரியல. ஆனால் வந்து நாங்கள் வந்து மனு கொடுக்குறப்ப பூராமே தர்றேன் தர்றேன் தர்றேன்னு எங்களுக்கு வந்து கடிதம் தான் அனுப்பி விட்றாங்க ஒழிய இந்த இதோடைய ஸ்டெப் எடுத்தது மாதிரி தெரியல.
பழைய பஸ் ஸ்டாண்டை வந்து இடித்தது எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த புதிய கட்டடம் கட்ட ஆரம்பிச்சது எவ்வளோ நாள் ஆச்சு?
2019ஆம் ஆண்டு 17ஆம் தேதி தைப்பொங்கல் அன்னி அதாவது தைப்பொங்கலை ஒட்டி 17ஆம் தேதி இடிக்கப்பட்டது 2019 ஆண்டு. இன்னும் கடை வழங்கப்படவில்லை. இப்போ வந்து 2024 7ஆம் மாதம் நடந்து விட்டு இருக்குது. 5 வருடம் 7 மாதமாக ஆகியிருக்குது. இன்னும் கடைகள் வழங்கப்படவில்லை.
5 வருஷமாவே அந்த பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் இதில் வந்து முறைகேடு நடக்கிறது என்று அரசாங்கமே சொல்லி அதை சோதனை பண்ண சொல்லி ஒரு நம்பர் கமிஷன் போட்டு இருக்கிறார்கள். அந்த ஒரு நம்பர் கமிஷன் என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு என்ன விவரம் தெரியல. நாங்கள் அப்புறம் ஏழை நடுத்தர விவசாய வர்க்கத்தை சார்ந்தவர்கள். எங்களுக்கு கடைகளை வழங்கிவிட்டு மற்றவர்களுக்கு வழங்கினால் நான் ஏதுவாக இருக்கும்.
166 கடை கட்டுறதுக்கு 5 வருட காலம் ஆயிருக்கு.
5 வருட காலமே ஆகாது. இந்த கொரோனா பீரியட் 8 மாதம் ஆனாலும் மீத மாதத்தில் வந்து வேகமாக கட்டி முடித்திருக்கலாம். ஆனால் கட்டி முடிக்காததுக்கு காரணம் வந்து கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்கேன்னு கமிஷனர் சிம்ரன் கலாம் சிங் அவர்கள் சொன்னார். அதோடு சரி. ஆனால் வந்து ஃபைன் போட்டு எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு வந்து எப்போ கடை கொடுப்பீங்கன்னு தான் கேட்குறோம். உங்கள் வாயிலாக எங்களுக்கு தெரிந்தாலும் மிகவும் சந்தோஷமாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது அதிமுக காலத்தில் கட்டப்பட்ட கடைகள் இது. இந்த ஸ்மார்ட் சிட்டி அதிமுக காலத்தில் கட்டப்பட்ட ப்ராஜெக்ட் இது.
ஆமாம், அதிமுக காலத்தில்
ஸ்மார்ட் சிட்டியே மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இது. ஆனால் மத்திய அரசு கொண்டு வந்த ஸ்கீம்னாலும் மாநில அரசு தான் இதை கட்டினாங்க.
அதிமுக அரசு தான் கட்டினாங்க.
அதிமுக கட்டினாங்க. இப்போ திமுக ஆட்சி பதவி ஏற்று 3 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னும் அந்த ஸ்மார்ட் சிட்டியை திறக்கல. இதுக்கான காரணம் என்ன சார்?
நான் முதலமைச்சர் அவர்களிடம் மனு கொடுத்துள்ளேன், கனிமொழி அவர்களிடம் மனு கொடுத்துள்ளேன். ஆனால் வந்து இன்னும் ஏன் காலதாமதம் பண்ணுகிறார்கள் என்று எனக்கு என்னவென்று தெரியவில்லை.
சார், இது ஒரு குற்றச்சாட்டு வியாபாரி மேலே சொல்கிறாங்க. பொதுமக்களாக பேசப்படக்கூடிய கருத்து இது. பொதுமக்களாக அவங்கள வந்து தினசரி சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் திறந்தாங்க அப்படின்னா இந்த கடைகளெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. மாநகராட்சியால் என்ன வாடகையோ என்ன டெபாசிட்டோ அது மாநகராட்சியால் நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் இப்போ வாங்கக்கூடிய கடைகள் பெறக்கூடியவங்க பழைய 436 கடையில் இருந்த முன்னாடி இருந்த ஓனர்கள் வந்து இப்போ மாநகராட்சியில் அனுமதி பெற்று அந்த கடையை வாங்கினாங்கன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு மாற்றி விட்டுருவா சொல்கிறாங்க. அது உண்மையா? அது
அப்படி செஞ்சால் நாங்கள் கோர்ட்டுக்கு போயிடுவோம். நீதிமன்றத்தை போய் கோர்ட்டு வழக்கு தொடருவோம் என்பதை தெரிவித்துக்கிறோம்.
இல்லை, மாநகராட்சி கொடுக்கக்கூடிய மாநகராட்சி செலுத்தக்கூடிய வாடகையாக இருந்தாலும் டெபாசிட் அதிகமான தொகை எங்களால் செலுத்த முடியாது, அதனால வந்து நாங்கள் வந்து வட மாநிலத்தவருக்கு இதை மாற்றி விடுறோம் அப்படின்னு சொன்னால் குற்றச்சாட்டு
இது வந்து சட்டப்படி தவறு. சட்டப்படி வந்து கைடின் வேலிசனும் பிடபிள்யூ வேலிசனும் கால்குலேட் பண்ணி தான் வாடகை, தரக்கடை வாடகை தான் போடணும். இவங்க வந்து கடையாக கட்டலை, உள்ளக்க போய் பார்வையிட்டதில் கடையாக கட்டலை, இவங்க வந்து தரையாக தான் கொடுக்குறாங்க. அப்போ தரக்கடை வாடகை தான் எங்களுக்கு போடணுன்றதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.